செய்திகளை விரிவாக காண்போம். சென்னை கோயம்பேடு சந்தையில் வெளி மாநிலங்களில் இருந்து வரும் லாரி ஓட்டுநர்கள் மற்றும் பணியாளர்கள் கழிப்பறை வசதி இல்லாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாக பணியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வாகன ஓட்டிகளுடன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
இந்த வாகன நிறுத்தும் இடத்திற்கு 200 ரூபாய் கட்டணமானது வசூலிக்கப்படுகிறது. இந்த 200 ரூபாய் பார்க்கிங்கில் பார்த்தோமானால் சுமார் நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் காய்கறிகளை ஏற்றி வரக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதில் வந்து இரவு தங்கி காய்கறிகளை ஏற்றி மீண்டும் மறுநாள் தான் இங்கே இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர்கள் இங்கிருந்து பயணிக்கின்றனர். ஆனால் இவர்களுக்கு வேண்டிய போதுமான கழிப்பறை ஆனது இல்லை எனவும் இங்கு வாகன ஓட்டிகள் குற்றமானது சாட்டுகின்றனர். குறிப்பாக இந்த என்ட்ரி, அதாவது இங்கு வாகனம் நிறுத்த வேண்டும் என்றால் 200 ரூபாய் கட்டணமானது வசூலிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில, ஆனால் வாகன ஓட்டிகள், ஐயா நீங்க இங்க சிறுநீரில் உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு நீங்க போகணும்னா இங்க எவ்வளவு சிரமம் சந்திக்கிறீங்க?
இங்கே அத்தியாவசியமான ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு காய்கறி வாங்குறதுன்னு வெளியே தான் போய் சிரமப்பட்டு தான் போகிறோங்க.
இங்க கழிப்பறைகள் வந்து இருந்தும் வந்து பயனற்ற ஒரு நிலைமையில இருக்கு.
இந்த இடத்துல வந்து கழிப்பறை பயனற்று தான் கிடக்குது. முன்னாடி ஒன்று இது பந்து பண்ணிட்டுருக்குறாங்க.
ஏ இல்லை இல்லை, இது பந்த் பண்ணிட்டாங்க.
முன்னாடி ஒன்று இருக்குது. அது போனால் பாத்ரூமு குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதி இருக்குது.
இத்தனை வண்டிக்கு இது ஒன்று தான் இருக்குது.
முன்னாடி
ஓகே, இது ஏன் இது மூடப்பட்டிருக்கு, என்ன காரணம்? ஏன்னா இவ்வளோ பேர் வரீங்க.
பராமரிப்பு இல்லை.
பராமரிப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இருக்கிறோங்க நாங்கள். இதை பற்றி நமக்கு தெரியல.
கோயம்பேடு மார்க்கெட் என்றாலே ஒரு முக்கிய வாய்ந்த ஒரு மார்க்கெட்டாகவே கருதப்படுகிறது. இந்த மார்க்கெட்டில் பார்த்தோம்னால் பயனற்ற முறையில் இங்கு மாநகராட்சி ஊழியர்களோ இல்லை இந்த மார்க்கெட் அதன் நிர்வாகமோ இதை வந்து முறையாக பயன்படுத்தவில்லை எனவும் இங்கு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கழிப்பறைகள் முற்றிலும் சேதமடைந்து அது மட்டுமல்லாமல் பயன்பாட்டுக்கே இல்லாமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. உடனடியாக இந்த அதாவது நிதி ஒதுக்கி கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கழிப்பறைகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் வெகு தூரம் பயணித்து வரக்கூடியவர்கள் இந்த அதாவது தங்களுடைய சிரமத்தையும் அது மட்டுமல்லாமல் தங்களுடைய அவசர தேவையை கழிப்பறைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூட வெகு தூரம் செல்ல வேண்டியதே ஒரு பெரும் நிலையாக ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இங்கே காஷ்மீர்லேருந்து வரோம். காஷ்மீர்லேருந்து கொண்டாந்து ஆப்பிள் இறக்கிட்டு வாடகைக்கோசரம் நின்று இருக்கிறோம். இத்தனை வண்டிங்களுக்கு இது ஒரே கழிப்பறை தான். இன்னும் நான் காலையிலேருந்து போகல, அதை பார்த்துட்டு வெளியே போனால் வெளியே போய்க்கலான்னு. இது என்னமோ ஆசியா கண்டத்தில் பெருசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் குளிக்கிறதுக்கு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரே பாத்ரூம். இத்தனை வண்டிக்கு எப்படி போய் உக்கார்றது? இருக்க வியாதி சேர்ந்து வந்துடும்.
ஆமாம், அதனால் வகுறு ரொப்ப கூட சாப்பிடாம அரை வயிறில் சாப்பிட்டுன்னு உக்காந்துக்கிறோம். பைபாஸ் போனால் போகலாம், பாத்ரூம் போகலாம் போகலான்னு.
குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த வேதனையை தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் இவ்வளவு லாரிகள் இங்கே நின்று கொண்டிருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த லாரிகள் அனைத்திலும் வரக்கூடியவர் வெளி மாநிலம், காஷ்மீர் உள்ளிட்ட ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து வெகு தூரம் பயணித்து வரக்கூடிய லாரி ஓட்டுநர்கள் இங்கே வந்து தங்கிதான் தங்களுடைய காய்கறிகளை ஏற்றுமதியோ அல்லது இறக்குமதியோ செய்யக்கூடிய நிலையானது ஏற்படுகிறது. இந்த நிலையில இவர்களுக்கான இந்த கழிப்பறை வசதியானது மாநகராட்சி சார்பாக செய்து தரப்பட வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுடைய வேதனையும் அது மட்டும் இவர்களுடைய சிரமத்தையும் உடனடியாக அதிகாரிகள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்றும், இது மட்டும் இல்லாமல் இதுக்காக வசூலிக்கப்படுகிற தொகையிலாவது இவர்களுக்கான கழிப்பறையானது முறையாக கட்டித்தரப்பட வேண்டும் என்றும், கட்டப்பட்டிருக்கக்கூடிய கழிப்பறையை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர், News7 Tamil, Chennai.